அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் 20 முதல் May 20, 2025 கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது நினைத்தது நிறைவேற மேல் உள்ளவன் அனுகிரகம் தேவை. மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். நினைத்தது நிறைவேற மேல் உள்ளவன் அனுகிரகம் தேவை. சார் என்ன சார் தலைப்பு, மேல் உள்ளவன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கு மேலே உள்ள அதிகாரிகள், பெரிய ஆளுங்க, உங்களை விட பெரிய ஆளுங்க, அவங்க மாத்திரமல்ல, அவங்க வழியாக தான் அந்த மேலே உள்ளவன், அந்த பிரபஞ்ச நாயகன், அந்த சூப்பர் பவர் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். இல்லாட்டி கொஞ்சம் நேரம் கஷ்டம்தான், நினைச்சது நடக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம்தான் இருக்கும். அதுக்காக தான் மேல் உள்ளவன் அனுகிரகம் தேவைன்னு. அப்போ நீங்கள்லாம் வந்து வேறு வேற வழியே இல்லை, டோட்டலாக ரெண்டு கையாலையும் கடவுளை பிடிச்சிக்கணும். ஏதாவது முக்கியமான காரியம் ஆகிறப்ப இந்த ரமண மகரிஷி சொல்கிற மாதிரி ஒரு கையால் அந்த உலகியல் வாழ்க்கையை வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களை செய்யணும், இன்னொரு கையால் இறுக அந்த கடவுளை பற்றி கொள்ளணும். அப்போ தான் தப்பிக்கலாம். உங்களுக்கு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் போகிறது சிறப்பு தான். அஷ்டம சனியாக இருந்து இருந்து உங்களுக்கு பல பிரச்சனைகள், அவமானங்கள், கீழே உள்ளவங்க வழியாக நிம்மதி சந்தோஷம் போனது, விரயமானது, பேர் கெட்டதெல்லாம் கொடுத்ததை அவர் நிவர்த்தி பண்ணுவார். இருந்தாலும் ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை. 9ஆம் இடத்துல சனி பகவான் போகிறப்ப அப்படி ஒரு டல்லு, சோம்பேறித்தனம், லேட் பிக்கப்னு வரும். ஏன்னா 1, 5, 9 உள்ள கோள்கள் அதோட பர்சனாலிட்டி, அதோட அந்த பிஹேவியர் உங்கள்கிட்ட வரும். அதாவது இயல்புகள் உங்கள்கிட்ட இருக்கும். அவர் சனி பகவானாலே டல்லு, சோம்பேறித்தனம், லேட் பிக்கப்புன்னு இருக்கும். அதை பார்த்துக்கணும். ஸோ அவர் 9ல் இருக்கிறது பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் அவர் போலயே வேலை செய்யக்கூடிய ராகுவும் அங்கே இருக்கார்.
அவர் அஷ்டம ராகுவாக வர்ற 19/5 இந்த மாதம் அல்ல, இந்த மாதம் எண்டு இல்லை, நான் 20/5 வரைக்கும் பலன் சொல்கிறேன்னா இந்த மாதம் அவர் 9ல் தான் இருக்கார், பெருசாக கெடுக்க மாட்டார். அப்புறம் அஷ்டம ராகுவாக வர்றது சனியை போன்றே அவர் வேலை பார்ப்பார். அதனால் இந்த மாதம் வந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு இருக்கும், அவ்வளோதான். அதனால தான் உங்களை நான் என்ன சொல்கிறேன்னா, அவன் அனுகிரகம் தேவைன்ட்டு. மேலே உள்ளவன் அது சூப்பர் பவர் கடவுளையும் நான் குறிக்கும். உங்களுக்கு மேலே உள்ளவங்க அதை பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம் உங்களுக்கு. ஏன்னா 9ஆம் இடம் வலுக்கிறதால யார் இருக்கா? பாதகாதிபதி இருக்கார். 3 12 கூடையவன். ரெண்டு பேருமே நல்லதும் கெட்டதையும் நல்லா செய்யக்கூடியவங்க. அவங்க உச்சமாக இருக்கா. பாதகாதிபதி உச்சமாக இருக்கிறதால மெடிடேட் பண்ணிக்கணும். அன்பு, பாசம், அழகு, கவர்ச்சி இதிலெல்லாம் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அன்பு பாசக்கார ஆள் தான். ஆனால் முடிவெடுக்கிறதுல குழப்பம் உள்ள ஆளுங்க. மெடிடேட் பண்ணிட்டா தான் நல்லபடியாக முடிவெடுப்பீங்க. இல்லாட்டி தவறி போய் மாற்றி செஞ்சிருவீங்க. அப்புறம் எடுத்துட்டு அப்புறம் திரும்ப மாற்றுவீங்க, குழம்புவீங்க. இந்த வேலை வேண்டாம். ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நீங்கள் முயற்சி பண்ணாலும் படு விரயத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சார் 3ஆம் இடத்துக்கு நீச்சமாக தான் சார் இருக்கார் அப்படின்னா, அங்கே சுக்கிரன் உச்சமாகிறதால நீச்ச பங்கமாகிறார். ஓவர் கான்ஃபிடென்ட்ல பிஹேவ் பண்ண வைப்பார். அவரே 12ஆம் இடத்ததிபதியாக போகிறதால அந்த ஓவர் கான்ஃபிடென்ட்ல பிஹேவ் பண்ணி வெற்றி அலைச்சல் வீண் விரயத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு உங்களுக்கு சூப்பராக இருக்கார். 11ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. கிட்டத்தட்ட 15/5/2025 வரைக்குமே காரிய வெற்றியும் மரியாதையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 9ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கிறப்ப நல்ல மெடிடேட் பண்ணீங்கன்னா அவன் அருள் அபரிமிதமாக கிடைக்கும். 11ஆம் இடங்கிறது பேராசையான விஷயங்கள் கூட கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதுக்கு ஆசைப்படக்கூடாது, பேராசைப்படக்கூடாது. எல்லோருக்கும் பேராசை பெருநஷ்டம்ங்கிறது பொருந்தும்னாலும் சரலக்னம் சரராசிக்கு அதிகமாக பொருந்தும். நீங்கள் தான் அந்த பேராசையால் கிடக்கூடிய ஆளாக இருப்பீங்க. ஏன்னா இப்போ கடக லக்னம் கடகராசிங்கிறது ஒரு சரராசி சரலக்னம். அதுக்கு 11ஆம் இடத்துல அவர் 9ஆம் இடத்ததிபதி இருக்கிறப்ப கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கிட்டா லாபம் கிடைக்கும். ஆனால் அவரே 6ஆம் இடத்ததிபதியாக போகிறதால பேராசையோட கடனை வாங்கி ரொம்ப ரிஸ்க் எடுத்தீங்கன்னா ஆபத்து. அதையும் பார்த்துக்கணும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் உங்கள் லக்னத்திலேயே இருக்கிறது ஒரு வகையில் ப்ளஸ் அப்படின்னாலும் அவர் வலிமையற்று இருக்கிறார், நீச்சமாக இருக்கிறார். அதனால பெரிய அளவுக்கு கிடைச்சிரும்.
நம்ம பெரிய ஆள் ஆயிடலாம், பெரிய அளவுக்கு இந்த தொழில் வெற்றி அடையும் அப்படிலாம் நினச்சி செய்வீங்க. வெற்றி அடையும் ஓரளவு தான், நினச்ச அளவுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவர் நீச்ச கதியில் கிட்டத்தட்ட இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கார். அது கவனமாக பார்த்துக்கணும். இந்த சூரியனும் 15/5/2025 வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கிறவர் 11ஆம் இடம் வர்றது மிகவும் சிறப்பு. பெரிய அளவுக்கு தன லாபங்கள் கூடும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆச்சரியத்தை பார்க்கலாம். இந்த மாதம் மிகவும் சிறப்பாக இருக்கும். பெரிய அளவுக்கு கஷ்டப்பட வேணாம். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி 11ல உச்சமாகிறது மிகவும் சிறப்பு. அதனால தான் கொஞ்சம் நினைத்தது நிறைவேறும். பட் அவன் அருள் தேவைன்ட்டு, அவன் அனுகிரகம் தேவைன்ட்டு. ஏன்னா 9ல இருக்கக்கூடிய கோள்கள் அப்படி சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் ஒரு அந்த அளவுக்கு 2 சனி பகவான் இருக்கிற மாதிரி சனி பகவானும் ராகுவும் இருக்கிறார். அப்படி ஒரு டல்லு, மற்றவங்களை நம்பி ஏமாறுறது இப்படிலாம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு மெடிடேட் பண்ணலன்னா. ஏன்னா கெட்ட தசாபுத்தி இருந்தால் அப்படி தான் புத்தி போகும். நீங்களும் தான் தப்பாக முடிவு எடுப்பீங்களே. அண்டு 3, 12 கூடையவனும் கிட்டத்தட்ட நீச்ச பங்கம்ங்கிறது அந்த முயற்சி பண்ணி காலி பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. பாதகாதிபதி உச்சமாகிறது தான் ஹைலைட்டு. அதனால தான் மெடிடேட் பண்ணிக்கணும், அவன் அருள் தேவைன்ட்டு. மேலே உள்ளவங்கள்ட்ட பகைச்சிக்கவே கூடாது. பெரிய உங்களுக்கு வித்தை இருக்குது, திறமை இருக்குது, சொத்து இருக்குது, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சொந்த பந்தங்கள் இருக்காங்க, யாரை நம்பி நான் இருக்கேன், அதை வேணாலும் நான் சமாளிப்பேன்னு ஓவராக ஏதாவது பண்ணீங்கன்னா மரியாதையை கெடுத்துக்கிறது, பெரிய அளவுக்கு பாதகத்தை வரவழைத்துக்கிற மாதிரி வந்துடும். அதனால தான் உங்களுக்கு தலைப்பிலேயே என்ன சொல்லியிருக்கேன், நினைத்தது நிறைவேற மேல் உள்ளவன் அனுகிரகம் தேவை. மேலே உள்ளவன்னா ரெண்டும் பொருந்துன்னு இருக்கேன். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணுங்க. அப்போ தான் கடக லக்னம் கடகராசி தப்பிச்சுக்குவீங்க. அஷ்டம சனி விலகுனது ரொம்ப நல்லது தான். ஆனால் இந்த மாதத்து இந்த வரைக்கும் தான் ஓகே. வர 19 அன்னைக்கே என்ன ஆயிடுது, ராகு திரும்ப வந்துடுறார். அதுவும் அஷ்டம சனி போல் அஷ்டம ராகு படுத்துவார். 2ஆம் இடத்துல கேது இருக்கிறது சர்ப்ப தோஷத்தை எடுத்து பிரச்சனை பண்ணும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, ஆச்சரியங்களை பார்க்கலாம். இந்த யோகாதிபதி நீச்சமாகிறது தான் பிரச்சனை. தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு மரியாதை கிடைக்கும்லாம் ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. இந்த புதன் அப்படி ரிஸ்க் எடுக்க வச்சு உங்கள் நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துறது, பெரிய அளவுக்கு விரயத்தை வரவழைச்சிக்கிறதுங்கிற மாதிரி பண்ணுவார். ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் லக்னாதிபதி தான் சந்திரன் மாறி மாறி இது பண்ணுவார். இன்னைக்கு ஒன்று சொல்லுவீங்க, அப்படியே மாற்றுவீங்க. முடிவெடுக்கிறதுல குழப்பம் உள்ள ஆளுங்கிறதால கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். மேலே உள்ளவங்க ஆலோசனை கேட்டு நடந்துக்கணும். இல்லாட்டி முயற்சியில் சிக்கல் பண்ணிடுவீங்க, லாபத்தை கெடுத்துக்குவீங்க, குடும்பத்தில் பிரச்சனை, முறிவு, பிரிவு இதெல்லாம் வரவழைச்சிக்குவீங்க. அதற்கான வேலையெல்லாம் இப்பயே பார்ப்பார். இந்த கேது ராகு கேது இந்த 19/5/2025 பயிற்சி ஆகிறப்ப குடும்ப முறிவு, பிரிவு, அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் தான் அப்படி பிகவ் பண்ணுற மாதிரி ஆகிடும். ரொம்ப கவனமாக இருக்கணும். பேரை கெடுத்துக்காதபடி. கெட்ட தசாபத்தி இருந்துச்சுன்னா ஆபத்து. நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கெட்ட தசாபத்தி இருந்தாலும் பெருசாக கெடுக்க முடியாது. அது மாதிரி கெடுதல் வந்தாலும் எனக்கு பெருசாக பாதிக்கலை, தப்பிச்சிட்டேன், முன்னமே தெரிஞ்சதால் தப்பிச்சிட்டேன், இல்லை அவன் அருளால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை மாற்றிக்க முடியும். 9ஆம் இடத்துல 4 கோள்கள் இருக்கிறதால தான் மெடிடேஷன் பண்ணிங்கன்னா ஆச்சரியத்தை பார்ப்பீங்க, தப்பிச்சுக்குவீங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு சிக்கல் வராது. நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அது குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.